லண்டனைச் சேர்ந்த பகீரதன் அவர்கள் வழங்கிய ஐந்து மிதிவண்டிகள் வவுனியா மாதர்பணிக்கத்தைச் சேர்ந்த பாடசாலை ஒன்றுக்கு வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. ஐந்து பாடசாலை மாணவர்கள், ஆண் பெண்கள் உள்ளிட்டவர்களுக்கு இந்த மிதிவண்டிகள் வழங்கி அவரது கல்வி ஊட்டலுக்கு ஊக்கமளிக்கப்பட்டுள்ளது. இந்த மிதிவண்டிகளை வழங்கி வைத்த அண்ணன் அன்பு பகி அண்ணா அவர்களுக்கு மிக்க நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மிதிவண்டிகளை கடையிலிருந்து பெற்று இந்த பாடசாலைக்கு எடுத்துச் சென்று விநியோகித்த அன்பு நண்பன் மோசி அவர்களுக்கும் இந்த வேளையில் நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க நன்றி அண்ணா, உங்களுடைய உதவிக்கும் ஆதரவுக்கு மிக்க நன்றிகள். வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக முன்னெடுக்கப்படுகிற நூறு மிதிவண்டிகள் வழங்கல் திட்டத்தில் இந்த ஐந்து மிதிவண்டிகள் இன்று வழங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. நன்றி பகி அண்ணா.
திரு கேசவன் இளங்கோவன் அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க எமது பாடசாலையில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு துவிச்சக்கர வண்டி வழங்கும் நிகழ்வானது வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக முன்னெடுக்கப்படும் நூறு துவிச்சக்கர வண்டிகள் வழங்கும் திட்டத்தின் கீழ் லண்டனைச் சேர்ந்த பகீரதன் அவர்களது நிதியுதவியில் வவுனியா மாதர் பணிக்கர் மகிழங்குளம் கனிஷ்ட உயர்தர வித்தியாலயத்தைச் சேர்ந்த ஐந்து மாணவர்களுக்கு துவிச்சக்கர வண்டிகள் கிடைக்கப்பெற்றுள்ளது. இவ்வண்டிகள் மாணவர்களுக்கு மிகவும் பயனுடையதாக இருக்கும் என்று நம்புகின்றோம். இதே போன்ற உதவி திட்டங்கள் மேலும் கிடைக்க வேண்டும். எமது பாடசாலை மாணவர்கள் மேலும் நல்ல நிலைக்கு வருவதற்கு இவ்வாறான உதவிகளை எதிர்பார்த்து இப்போ உதவி திட்டத்தை வழங்கிய டிக்டாக் தளம் வன்னி மைந்தன் அவர்களுக்கும் மற்றது லண்டனைச் சேர்ந்த பகீரதன் அவர்களுக்கும் மிகுந்த நன்றிகளை பாடசாலை சமூகம் சார்பாக தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.